Welcome to Tiruchendur. வணக்கம். திருச்செந்தூர் கோவிலின் இன்றைய அப்டேட் என்னவென்று பார்க்கலாம் வாங்க. இன்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை மூன்று மணிக்கு கோவில் நடை திறந்தாங்க. அதாவது நான் வீடியோ எடுக்க சொல்ல சரியாக ஆறு மணி இருக்கும். ஆறு மணி அளவில் பக்தர்களின் கூட்டத்தை நாம் பார்க்கிறோம். பொது தரிசனத்தின் வரிசை வழக்கம் போல் இல்லாமல் பொது தரிசனத்திற்காக கட்டப்பட்ட ரூம் முழுவதும் குவிந்தனர் பக்தர்கள். இதே போல கட்டண தரிசனத்திலும் பக்தர்களின் வரிசை அன்னதான கூடம் வரைக்கும் பக்தர்கள் இருக்காங்க. அதனால் இன்று சுவாமியை தரிசனம் செய்ய குறைந்தது ஆறு மணி நேரம் ஆகும். காத்திருந்து தான் தரிசனம் செய்ய முடியும். இன்று நாள் முழுவதும் பக்தர்களின் கூட்டம் அதிகமாகவே இருக்கும். இதே போல கோவில் சுற்றுப்பிரகாரம் முழுவதும் பக்தர்கள் கூட்டம் நெரிசல் ஏற்பட்டது. கடற்கரை பகுதியிலும் நாழிக்கிணறு பகுதியிலும் பக்தர்கள் அதிகமாக இருக்காங்க. இன்று விடுமுறை நாள் என்பதால் பக்தர்கள் திருச்செந்தூரில் குவிந்தனர். நாளை அப்டேட். நாளை திங்கட்கிழமை அதிகமாகவே கூட்டம் இருக்கும், விடுமுறை நாள் என்பதால். அதனால் வெளியூர் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய அதற்கு தகுந்தாற்போல் வாருங்கள். இன்றைய தகவல், நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தார், சீனியர் சிட்டிசன் செல்லும் வழி எங்கே இருக்குதுன்னு. அதாவது கோவில் சண்முக விலாசம் இடதுபுறத்தில் கடற்கரைக்கு இறங்கு வழி இருக்குது. அந்த இறங்கு வழி அருகில் கருணை கடலை கந்தா போற்று அந்த போர்டு பக்கத்தில் சீனியர் சிட்டிசன் செல்லும் வழி இருக்குது. இந்த வழி வந்து கரெக்டாக ஏழு மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. இந்த பாதையில் வந்து செல்லலாம். இதில் கை குழந்தையுடன் ஒரு நபர் செல்ல அனுமதி உண்டு. இந்த தகவல் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.
கந்தனி தேரு சுத்திடும் ஊரு, கரைகளில் மோதும் அலையினை கேளு, காவியம் பாடி துள்ளுது மீனு. பங்குனி மாசம் உத்திரம் பாரு, கந்தனி தேரு சுத்திடும் ஊரு, கரைகளில் மோதும் அலையினை கேளு, காவியம் பாடி துள்ளுது மீனு. பச்சை மயில் ஆட்டம் பாரு, பக்தர்களின் கோஷம் கேளு, பச்சை மயில் ஆட்டம் பாரு, பக்தர்களின் கோஷம் கேளு. வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் வேல். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கத்தில் தேனும் பாலும் பெருகுது, வாருங்கள் யார்.